தேவையில்லாம யாரும் ஆபீஸ் இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் ரெண்டு மணி வரைக்கும் கம்பல்சரி இருக்கணும். நான் இங்க நான் என் சார்புல இருந்து ஒரு ஆள் அனுப்பிச்சுட்டு பாக்குறேன். இவ்வளவு இதெல்லாம் இன்ஸ்பெக்ஷன் பார்க்காம என்னதான் பண்ணி நான் இங்கேயே தாங்க கிடப்பேன். நான் கமிஷனரா இருக்கும் போதெல்லாம் ஆபீஸை கேளுங்க, ஆபீஸே போக மாட்டேன்.
சார் எங்களை அஞ்சு அஞ்சு மணி வரைக்குமே எங்களை வந்தாலே போதும்.
நான் ஃபுல்லா அஞ்சு மணி வரைக்கும் மைக்கை எடுத்துன்னு வச்சீங்களா, மைக் சத்தமே கேட்க மாட்டேங்க. எனக்கு காலையில ஆறரை மணிக்கெல்லாம் மைக் அலற ஆரம்பிச்சு. எனக்கு ஆச்சரியமா இருக்கு, இவ்வளவு அழகா சூப்பரா பண்ணலாம். நீங்க சேர்மன் அனிமல் என்னைக்கு இப்போ டைம் போட்டிருக்கீங்க?
Nineteen sir.
Nineteen சொல்லிருக்கீங்க இல்லையா? எனக்கு அதுக்குள்ள பக்காவா ரெடி பண்ணிடணும். ரெடி பண்ணிட்டு ஏபிஎஸ் சென்டர்ல வச்சு டெய்லி ஆப்ரேஷன் பண்ணணும் நாய்க்கு. முதல்ல நாய்க்கு சென்சஸ் எடுத்துட்டீங்களா? ஒரு ரஃபா எடுத்து வைங்க. எடுக்கிறது கஷ்டம் தான், நாயை எடுக்கிறது பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் தான். இருந்தாலும் ஒரு சென்சஸ் எடுத்து வைங்க. எடுத்து வச்சுட்டு பீரியாடிக்கலா ஒவ்வொரு மாசமும் எவ்வளவு நாயை பிடிக்கிறோம், அதை வந்து எவ்வளவு ஆப்ரேஷன் பண்றோம், போஸ்ட் கேர் பத்தொன்பதாம் தேதி வந்து பார்த்துட்டு அன்னைக்கு ஒரு டீட்டெயில்டா என்ன பிளான் ஆஃப் ஆக்ஷன், அதுக்கு முன் அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் ரெடி பண்ணிருங்க.
பத்தொன்பது மூணு. சரி
நாயை கடிக்கி தடுக்கிறதுக்காக இந்தந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் ஆபரேஷன் பண்றதுக்காக இந்தந்த நடவடிக்கைகளை தருமபுரி நகராட்சி எங்கெல்லாம் அந்த நாய் கடிக்குதுன்னா அந்த இடத்த அடுத்த நாள் கான்சன்ட்ரேட் பண்றது, நாம்ஸ் படி பிடிக்கிறது, அதுல மாற்றமே கிடையாது.
சரி சரி சரி.
ஓகே, என்ன சுப்ரீம் கோர்ட்டு கைட்லைன் கைட்லைன்ஸோ அந்த கைட்லைன் படி பக்காவா அதை பிடிச்சி கொண்டு போய் ஆப்ரேஷன் பண்ணி ஒரு வாரம் அதுக்கு பிரெட்டு பால் எல்லாம் கொடுத்து திருப்பி எங்க பிடிச்சோமோ அங்கே விட்டுறணும். அவ்வளோ, இதான் நம்மளுடைய பிளான். உங்க சேர்மன் மீட்டிங் போட்டாரா இல்ல ஏதாவது இருக்கா, பிசி இருக்கா?
ஈஸி எல்லாத்தையும்
இதை தவிர தேவையில்லாம யாரும் ஆபீஸ் இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் ரெண்டு மணி வரைக்கும் கம்பல்சரி இருக்கணும். நான் இங்க நான் என் சார்புல இருந்து ஒரு ஆள் அனுப்பிச்சுட்டு பாக்குறேன். இவ்வளவு இதெல்லாம் இன்ஸ்பெக்ஷன் பார்க்காம என்னதான் பண்ணி நான் இங்கேயே தாங்க கிடப்பேன். நான் கமிஷனரா இருக்கும் போதெல்லாம் ஆபீஸை கேளுங்க, ஆபீஸே போக மாட்டேன்.
சார் எங்களை அஞ்சு அஞ்சு மணி வரைக்குமே எங்களை வந்தாலே போதும்.
நான் ஃபுல்லா அஞ்சு மணி வரைக்கும் மைக்கை எடுத்துன்னு வச்சீங்களா, மைக் சத்தமே கேட்க மாட்டேங்க. எனக்கு காலையில ஆறரை மணிக்கெல்லாம் மைக் அலற ஆரம்பிச்சு. எனக்கு ஆச்சரியமா இருக்கு, இவ்வளவு அழகா சூப்பரா பண்ணலாம். நீங்க
அது ஆமாங்க சார்.
அது
இன்கேஸ் சால்ட் ஏதாவது எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சுன்னா இது அரிசி பழைய இது வண்டு விழுந்த மாதிரி
அது இதாயிடுச்சுன்ட்டு அதை டிஸ்போஸ் சார் க்ளீன் பண்ணுறதுக்காக அவங்கக்கிட்ட சாம்பிள் காமிக்கணும்.
சாம்பிள் காமிங்க.
யார்கிட்ட?
அரிசி பழைய கொஞ்சம் கொஞ்சம் சைடில் Old stock.
டைமண்ட் வாங்கணும் கொசரம்.
இதுதான் ஓல்டு ஸ்டாக்.
அதனால அது யூஸ் பண்ணல சார்.
ஆமாம், அது புதுசு தான்.
யூஸ் பண்ணலன்னா எதுக்கு வச்சிருக்கீங்க?
அதுக்கு நம்ம கடை இதுக்கு கம்பேர் பண்ண பார்க்கலாம்.
கணக்கு வச்சுக்கோங்க.
புடைக்கிறதுக்காக
நம்ம க்ளீன் பண்ணி வீட்டுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம், வேஸ்ட் பண்ண முடியாது.
ஒரு கிலோக்கு மேலே.
எனக்கு இங்க ரூம்ல இந்த மாதிரி வண்டு பிடிச்சது ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா அடுத்த தடவை ஃபைன் ஹெவியா போடுங்க.
Okay okay sir.
வண்டு பிடிச்சிச்சுன்னா டிஸ்போஸ்.
Okay
எதுக்கு வச்சுக்கீங்க? எடுத்து வெளில எடுத்து அது கீழே எடுங்க.
அதெல்லாம்
இது அரிசி யூஸ் பண்ண யூஸ் பண்ண
சார். ஒண்ணு இங்க அரசாங்கத்துக்கு என்ன பயன்படுத்துறீங்களோ அதை உள்ள வச்சுக்கோங்க சார். நீங்க வீட்டுக்கு யூஸ் பண்றதெல்லாம் எதுக்கு சார் இங்கே வச்சிருக்கீங்க?
இல்லை, டிஸ்போஸ் பண்ணு.
டிஸ்போஸ் பண்ணுங்க சார். அது என்னது? இதை எடுங்க, இங்க இருக்கிறத எடுங்க. அதுல ஒண்ணு எடுங்க. ஆ, வாங்கி கொடுங்க. எனக்கு ஒண்ணு எடுங்க.
சார் பதிமூணு எட்டு இருபத்தைந்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி
ஆ
அவங்க கொஞ்சம் பாருங்க.
ஃபைவ்.
ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கா?
எஸ் சார், இங்கே இருக்கு.
எங்க இருக்கு போட்டீங்க?
இது பதினஞ்சு இருக்குங்க சார்.
பதினஞ்சு ரெண்டுமே எல்லாம் பதினஞ்சு.
பதினஞ்சு சார்.
இருக்கு.
மசாலா எல்லாமே செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்குது சார். சொன்னார் செக் பண்ணுறது.
எதுவும் டேட்டு பார் இல்லைல்ல?
இல்லைங்க சார். ஃப்ரைடே மேடம் சார்.
ஃப்ரைடே menu
Friday same teacher department.
ஆ பிரச்சனை இல்லை.
அட்டை போட்டி இதெல்லாம் வச்சுக்கோங்க. இல்லை இதுல ஏதாவது ரூம் இருந்துச்சுன்னா ரூமை பயன்படுத்திக்கோங்க. ஓகே. பட் இவ்வளவு மோ
இந்த லைட்டா?
நேற்றுக்கு தான் அந்த மண்ணை அள்ளி வச்சேன்.
நேற்று ஒரு மழை வந்தோடனே
இல்லை இல்லை, இந்த மண்ணை அள்ளி வச்சுட்டு பாருங்க, தெரியுதா எவ்வளோ அளவுக்கு மண்ணு இருக்கு, பூச்சி வச்சு. இது எடுத்து நான் இதில் இதில் உள்ள போயிடும். மேடம் வந்து நின்றுட்டு இருக்காங்க. இருக்கும்போதே இதில் வந்துட்டு இதில் கேடிட்டு அதை பார்த்துட்டு தான் இன்னைக்கு போயிட்டாங்க.
கண்ணு முன்னாடியே எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து கொட்டுது.
இதோ அங்க இருந்து பாருங்க.
இதை நீங்க எம்எச்ஓட்ட காமிச்சீங்களா?
ஆ, ஒரு நிமிஷம். ஒரு தடவை அன்னைக்கு வந்துட்டு போனாருங்க சார்.
இல்லைங்க, இப்ப எம்எச்ஓட்ட புரியுதுங்களா? அதை பண்ணட்டும்.
சரி.
அதை இதை வந்து என்னன்னா ட்ரெயினுக்கு எடுத்து விட்டாலே போயிடும் ட்ரெயின்.
ஆ ஆமாம், அதை எடுத்தாவே ஆட்டோமேட்டிக்காக போயிடும்.
இதையுமா?
உங்க சேர்மன் அனிமல் என்னைக்கு இப்போ டைம் போட்டிருக்கீங்க?
Nineteen sir.
Nineteen சொல்லியிருக்கீங்க இல்லையா? எனக்கு அதுக்குள்ள பக்காவாக ரெடி பண்ணிடணும். ரெடி பண்ணிட்டு ஏபிஎஸ் சென்டரில் டெய்லி ஆப்ரேஷன் பண்ணணும் உங்க நாய்க்கு. முதல்ல நாய்க்கு சென்சஸ் எடுத்தீங்களா? ஒரு ரஃப்பாக எடுத்து வைக்கணும். எடுக்கிறது கஷ்டம்தான். நாயை எடுக்கிறது பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். இதெல்லாம் ஒரு சென்சஸ் எடுத்து வைங்க. எடுத்து வச்சுட்டு பீரியாடிக்கலாக ஒவ்வொரு மாதமும் எவ்வளவு நாயை பிடிக்கிறோம், அதை வந்து எவ்வளவு ஆப்ரேஷன் பண்ணுறோம், போஸ்ட் கேர் பத்தொன்பதாம் தேதி வந்து பார்த்துட்டு அன்னைக்கு ஒரு டீட்டெயில்டாக என்ன பிளான் ஆஃப் ஆக்ஷன், அதுக்கு மு அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுங்க.
பத்தொன்பது மூணு.